நான் என்ற பேசுறது கேட்க இங்க அது நீங்க தொட்டு பாருங்க. அந்த வீடியோவை நீங்க தொடாம இருந்தப்ப எந்த வீடியோ உங்களுக்கு வருது இல்லை, நான் தொட்டுருங்க, புரியுதா? அது மாதிரி
அத நானும் தொட்டுட்டு தான் இருக்கேன். தொட்டு 6 மட்டும் தான் வருது. என்னன்னு தெரியல.
இன்னும் இருக்கா தொட்டு பாருங்க. இருங்க, நான் கூப்பிடுறேன், இருங்க.
ஆ.
இப்ப நான் கூப்பிடுறேன், இருங்க.
ஆ.
அப்படியே வச்சுக்கோங்க.
இப்ப வெங்காயமும் பொரியலையும் சாப்பிட்டேனா சார்?
திரும்பி வா. சரி சரி. சரி சொல்லுங்க.
வெங்காயம் பொரியலையும் சாப்பிட்டேன்.
ஆ
அது கொஞ்சம் இப்ப இதாகுது சார்.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கா?
கொஞ்சம் மூச்சு திணறல விட்டுருச்சு.
ஒன்றும் பயப்பட, இனிமே இதே மாதிரி அமைதியாக இருக்கணும், புரியுதா? ஒன்றும் பயப்பட
இந்த வெங்காயம் பொரியலும்
சரி, ஒன்றும் பயப்பட.
மோஷன்ல தண்ணியா போச்சு.
அதான் மோசம்ல தண்ணியாக போச்சு, அதில் பதிவு பண்ணிக்கங்க. அதை வந்து இந்த இந்த மாதிரி புத்தகத்தில் ஒரு வருஷத்து புத்தகத்தில் எழுதிக்கணும், எல்லா தினம் எழுதிக்கணும், சரியா? ஒரு 4 வரி எழுதிக்கணும்.
ஆ.
4 வரி
எழுதி.
என்ன நடக்குதுன்னு 4 வரி எழுதிக்கணும், சரியா?
ஆ. சரி.
இப்போ இந்த 3 நாளாக பயிற்சி நடந்திருக்கா, சுருக்கமாக சொல்லுங்க, என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க அப்படியே சொல்லுங்க.
3 நாளா பிரச்சனையில வந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு திணறலோட வந்தேன். ரொம்ப முடியாம கை கால்லாம் நடுக்கத்தோட வந்தேன்.
ம்
என் உயிர் போயிருமோன்னு பதறிட்டு வந்தேன்.
ம்
சார் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்றதுலயே அதுலயே விட்டமின் வந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
அப்புறமேட்டு என்ன பண்ணிட்டேன், காய்கறியை கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சோடனே எனக்கு வந்து எனக்குள்ள வந்து தூங்க மாட்டேன்.
ம்.
அப்படியே அழகு நிம்மதியான தூக்கம் வந்துச்சு. ஆனா எனக்கு வந்து பசி அப்பப்ப இருந்தாலும் இதை சாப்பிட்டுட்டு சமாளிச்சுட்டு வரேன். ஆனா வந்து எனக்கு இதை சாப்பிட்டுட்டே இருங்க, அப்புறம் நல்லது சாப்பிடணும்னா என்னைக்கு சொல்றோமோ அதை சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க சார். அதனால இப்போதைக்கு நல்லா இருக்கேன்.
அதுதான், அதாவது உங்களுக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய நோய்கள் வந்து மூல நோய்ங்கிறது, மூல நோய்னா முதன்மையான நோய்.
ம்.
அந்த முதன்மையான நோய் இப்போ நீங்க சொல்றது எல்லாமே சைடு எஃபெக்ட். நீங்க சொல்றது எல்லாம் சர்க்கரை நோயின்னு சொல்றீங்க, சொல்றீங்க, சொல்லாம இருக்கிறீங்க, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு சிறுநீரக நோய் வந்துருச்சுன்னு சொல்றீங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பொய்.
ம்.
சிறுநீரக நோய்ங்கிறது பொய், மலச்சிக்கல் பொய். நீங்க சொல்றது எல்லா நோயும் பொய், எல்லா நோயும் பொய்.
பொய்.
ஆனா இந்த மருந்து என்ன சொல்லுதுன்னா, மருந்து இல்லையா, உலகத்தில் இருக்கிற எல்லா மருந்துமே, உலகத்தில் இருக்கிற
ம். எல்லா மருந்துமே
அது நோயின்னு சொல்லுது.
நோயின்னு சொல்லுது.
நாங்க என்ன பண்றோம்னா, நீ என்ன நோயை வேணா சொல்லிக்கோ,
ஆ.
எங்ககிட்ட அந்த நோயெல்லாம் கிடையாது. எங்ககிட்ட நாங்க படிக்கிற மருத்துவத்தை, நான் படிச்ச மருத்துவத்துல எல்லா நோயும் பொய்.
ம்.
ஏன்னா அது மூலம் என்னன்னு யாருக்கும் தெரியல. மூலத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், மூலத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சிட்டோம்.
அந்த மூலத்தை சரி செய்கின்ற பொழுது நீங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய சக்கரை நோய், புற்றுநோய், சிறுநீரக நோய், மலச்சிக்கல், நீ என்னென்ன சொல்றீங்களோ சொல்லாம இருக்கிறீங்களா? சொல்லியிருந்தாலும் சரியே, சொல்ல இருந்தாலும் சரியே, ஒரு 50 நோயின்னு வச்சுக்கலாம், 5000 நோயின்னு வச்சுக்கலாம். எந்த நாங்க நோயே பொய்ன்னு சொல்லும் பொழுது நீங்க எந்த நோய் சொன்னா எங்களுக்கு பொய் தான்.
ம்.
நீங்க எந்த நோய் சொன்னாலும் எங்களுக்கு பொய் தான். அது என்னது?
பொய் தான்.
சில நேரம் சொல்லாம விட்டுருப்பீங்க. ஐயோ சார் எனக்கு சொல்லாம விட்டுட்டேன், எனக்கு வாயில ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்குது, மூக்குல ஒரு மாதிரி இருக்கு, நுரையீரல் ஒரு மாதிரி இருக்கு, தோல் ஒரு மாதிரி இருக்கு, கை கால் ரத்தம் ஒரு மாதிரி இருக்கு, சதை ஒரு மாதிரி இருக்கு, நரம்பு ஒரு மாதிரி இருக்கு, இதெல்லாம் நீங்க சொல்லாம விட்டுருப்பீங்க. அதெல்லாம் எழுதி வச்சுங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். எங்களுக்கு வந்து 4000 நோய் மனிதனுக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த 4000 நோயையும் நாம் சரி செய்யலாம். இப்ப நீங்க வந்து ஒரு 10 20 நோய் தான் சொல்லியிருக்கீங்க, இன்னும் எத்தனையோ சொல்லாம இருக்கிறீங்க.
ம்.
அது சொல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லாம இருந்தாலும் நல்லா நினைவு வச்சு, நமக்கு ஒரு 10 தான் நினைவு இருக்கும். ஆனா புது
இனிமேல் நோய சொல்லிட்டே இருந்தோம்னா அது நெகட்டிவ் ஆயிரும்னு சொல்றது இல்ல சார்.
அதுதாங்கம்மா, நோயே பொய்ன்னு சொல்றான். நோயே
பொய்.
அப்ப பொய்ன்னு நிரூபிக்கிறோமா? 3 நாள் நிரூபிச்சுட்டு வரேன், 3 நாள்.
நிரூபிச்சிட்டு.
இப்ப நீங்க மெல்ல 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 இந்த பதற்றிலிருந்து குறையிறீங்க. ஐயோ நம்ம யாரும் கவனிக்கலையேன்னு குறையிறீங்க. இயற்கை உங்களை கவனிக்கிறது, இயற்கை தான், இயற்கை உங்களை கவனிக்கிறது. இப்ப நான் உங்களை கவனிக்கிறேன். இப்ப நாம 3 பேர் தான், இயற்கை, நீங்க, நான், இந்த 3 பேர் தான். என்னது?
இயற்கை, நீங்க, நான்.
இந்த 3 பேர் தவிர யாரும் உள்ள வரக்கூடாது. நீங்க கேள்வி கேட்டுக்கலாம், நான் பதில் சொல்வேன், இயற்கை புரிய வைப்பேன். இப்ப என்ன பண்ணணும், அந்த மூல நோய்ங்கிற இந்த ஜீரண நீரை சரி பண்ணிட்டே வர்றேன். ஜீரண நீருக்கு அதிகமா வேலை கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே கொடுத்தது வெளியெடுத்தாகணும். அதாவது ஜீரண நீருக்கு அதிகமா வேலை கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே கொடுத்ததையும் வெளியெடுத்தாகணும். ஒரே நேரத்துல 10, 20, 30, 40, 50 நோய்களுக்கு வைத்தியம் பார்க்கணும். நீங்க சொல்லக்கூடிய எல்லா நோய்கள், இப்ப சொன்ன நோய்கள், சொல்லாம இருக்கிற நோய்கள் அத்தனைக்கும் ஒரே நேரத்துல வைத்தியம் பார்க்கணும். அதே நேரத்துல உயிரை தக்க வச்சுக்கணும்,
தக்க வச்சுக்கணும்.
உயிரையும் தக்க வைக்கணும். உடம்பு தங்கிட்டு இருக்கிற எது எது ஒரு கிராம் கூட உள்ள விஷத்தை வச்சுக்காது. அந்த எந்த அளவுக்கு விஷம் குறையுதுன்னு பார்த்துக்கிட்டே வரணும். அதெல்லாம் நம்ம சரியாயிரும். இப்போ வந்து 3 நாள்ல 4 நாள்ல உங்களுக்கு அந்த 4-5 நாள்ல, இனி நேத்தா சொன்னேன், நேத்தா என்னமோ சொல்ல நினைக்கிறோம், 4 நாள் 5 நாள்ல மலம் போற மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இன்னைக்கு தான் முதல் முறையாக அந்த மலம் வந்து அந்த மலத்தை கவனிச்சுட்டே வாங்க. சளி சளியா, நாற்ற நாற்றமா, மஞ்சள் மஞ்சளா, பச்சை பச்சையா, கருப்பு கருப்பா, கட்டி கட்டியா, உருண்டை உருண்டை இன்னும் போக ஆரம்பிக்கும். புரியுதா? அப்ப இந்த மூல நோய்க்கு வைத்தியம் பார்த்ததுல பொய், மூல நோய்க்கு வைத்தியம் பார்த்ததுல பொய், மலமே வராதுன்னு சொன்னதெல்லாம் பொய், மலமே வராதுன்னு சொன்னதெல்லாம் உங்ககிட்ட இருந்து எந்த பேச்சு வரல, நான் பேசுறது கேக்குதாமா?
ஆ மலமே வராதுன்ற பொய்.
அப்ப வைத்தியம் பார்த்தது அத்தனை வேஸ்ட். இன்னைக்கு இது வரைக்கும் வைத்தியம் பார்த்தது அத்தனையுமே பயனற்றது. எப்ப சரியாயிடுச்சு வருதா இல்லையா? சரி, அப்படியே இருக்கட்டும். இப்ப கையில புத்தகம் வச்சிருக்கிறீங்களா? இந்த புத்தகத்துல இந்த 3ஆம் பக்கம் அல்லது புத்தகத்துல பார்த்தீங்கன்னா 3ஆம் பக்கம் இல்லை 4ஆம் பக்கம் எடுங்க, 8ஆம் பக்கம் எடுங்க. 8ஆம் பக்கம் புத்தகத்துல 8ஆம் பக்கம் புத்தகத்துல 8ஆம் பக்கம் எடுத்துட்டீங்களா?
கூகுள் மீட்ல எல்லாரும் வருவாங்களா சார்? கூகுள் மீட்ல எல்லாரும் வருவாங்களா காலையில?
ஆமா, காலையில முடிஞ்சாச்சு. காலையில 6 மணிக்கு போயாச்சு. நீ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, 10 மணிக்கு இந்த நோய் இருக்கிறவங்க 10 மணிக்கு வர்றாங்க. நோய் குறைஞ்சவங்க வரமாட்டாங்க, புதுசா வர்றவங்க வருவாங்க. இப்ப எங்கிட்ட பழைய எல்லாருமே நோய் நல்லாயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இரவு 8 மணிக்கு வருவாங்க. தேவைப்பட்டா 4 மணிக்கு கூப்பிடுவாங்க. தேவைப்பட்டா எல்லாரும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அவங்களையும் கூப்பிட்டு பேச சொல்லுவேன். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கு, இப்போ என்னுடைய புதிய மாணவர் சேர்ந்திருக்காங்க, இப்போ என்னென்ன இப்போ நீங்க கேட்குறீங்களா, எந்த நோய் நல்லா இருக்கு, யார் யாரு பார்க்கணும், இவங்கள வைத்து இந்த அந்த நம்பர் கொடுங்க, அவங்களுக்கு என்ன நோய் நல்லா இருக்குது, அவங்க என்னென்ன உங்களை விட அதிகமான பிரச்சனை உள்ளவங்க, உங்களை விட
அதிகமான பசங்க.
அவங்கள நேரில் சந்திக்கலாம். அதுக்கு இந்த குழு உங்களை சேர்த்தியா பாரு, நீர் மருத்துவம் காலை நீர் மருத்துவம் ஆதி 7ன்னு போட்டிருப்பா, அதில் உங்களை சேர்த்திருக்கேன், அதில் சேர்த்திருக்கேன். புரியுதா? அவங்களுக்கு வந்து எல்லா வேலையில் இருக்கிறவங்க, எல்லாரும் டியூட்டியில் இருக்கிறவங்க, அவங்கள யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நானே கூப்பிட்டு சொல்லுவேன், இவங்க கேட்கறாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க அன்னைக்கு ஒரு 2 நாள் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பொறியாளர்கிட்ட ஃபோன் பண்ணியிருப்பீங்க. அவர் வந்து 24 மணி நேரம் வேலையில் இருக்கிறவர், அவர் ரெஸ்டே கிடையாது. அவர்கிட்ட ஒரு கேள்விக்கு மேலே கேட்கணும், ஒரு நிமிஷம் மேலே பேசக்கூடாது. ஏன்னா அவங்க டியூட்டியில் இருக்கிறவங்க, கன்சல்டேஷன் இருக்கிறவங்க, அவங்க நமக்காக இறங்கி வர மாட்டாங்க. நான் சொன்னங்காட்டி அந்த ஃபோன் நம்பர் என்ன கொடுத்துருக்கவே மாட்டேன். அவர் சொன்னார் அதிகமாக தொலைபேசி பண்ணுறாங்கன்னு கேட்டு நீ ஃபோன் பண்ண எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறது இல்லை, நீ கூப்பிட்டு எடுக்க மாட்டார். அவ்வளோதான் சயின்ஸ். ஏன்னா அவங்களாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு தனியாக உணவு பழக்கம் சொல்லுப்பா. உங்க உணவு பழக்கத்தை போய் யாருக்கும் சொல்லக்கூடாது. என்னுடைய மாணவர்கிட்ட சொல்லக்கூடாது, வேற ஆள்கிட்ட சொல்லலாம். என்னுடைய மாணவர்கிட்ட நீங்க சொல்லக்கூடாது, புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு வேற மாதிரி 1,00,000 பேர் 1,00,000 வகையான உணவு பழக்கம். நான் உங்களுக்கு சொல்ற உணவு பழக்கம் அவங்களுக்கு பொருந்தாது, உங்களுக்கு சொல்லக்கூடிய உணவு பழக்கம் அவங்களுக்கு பொருந்தாது. அப்ப நீங்க சொல்றதை வச்சு அவங்க குழப்பிக்க கூடாது. அதனால வந்து எல்லாரும் இங்க தனித்தனி தான், எல்லாரும் இங்கே தனித்தனி தான். ஆனா நோய் நல்லாயிரும், நோய் இப்ப புரியுதா?
சரிங்க.
சரி, இப்ப பாருங்க, இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். மறுபடியும் உங்களை 10 மணிக்கு நான் கூப்பிடுவேன். இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா, மற்ற உணவு எல்லா உணவையும் நீங்க நான் சொல்லிக்கூடிய எல்லா உணவுகளையும் எல்லாத்துலேயும் தேவையான அளவுக்கு வாங்கி வச்சுக்கணும். எல்லாத்துலேயும் அரை கிலோவாவது இருக்க வேண்டும். இருந்துட்டு இதை வாங்கி வைங்க. எல்லாத்தையும் சாப்பிட போறதில்ல, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்குவோம். புரியுதா? எந்த பொருள் தீர்ந்தாலும் டக்குன்னு வாங்கி குறைஞ்ச வச்சு ஒரு 10 பொருளாவது எப்பவும் ரெடிமேடா இருக்கணும். வெங்காயம் இருக்கணும், அந்த சொல்லியிருக்க அந்த வெங்காயம் இருக்கணும், நல்லா கேரட் இருக்கணும், பீட் இருக்கணும், பச்சை மிளகாய் இருக்கணும், வெண்டைக்காய் இருக்கணும், அவுள் கட்டாயம் இருக்கணும், மிச்சர் இருக்கணும், பொட்டுக்கடலை இருக்கணும், கொஞ்சம் வேர்க்கடலை இருக்கணும், கடலை மிட்டாய் கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் பேரிச்சம்பழம் கட்டாயம், உலர் பேரிச்சம்பழம். பேர் சாதாரண நீங்கள் லைன் டேட்ஸ் இருக்கு, லைன் டேட் சாதாரணமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 160 ரூபா, ஒரு கிலோ வந்து 160 ரூபா, 200 ரூபா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுக்கணும். அதே வறுத்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, அவுள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் சொல்லிட்டே வருவோம். புரியுதா? தேவைப்படும் போது சொல்லுவேன், எல்லாத்தையும் திக்க சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும். புரியுதா? தேவையானதை மட்டும் சாப்பிட சொல்லி நிறுத்துறேன். எல்லாரும் ஒரே இடத்துல திங்கவும் முடியாது, தேவையும் இல்லை. நமக்கு தேவை அந்த விஷம் வரும் பொழுது, நடுக்க வரும் பொழுது இறக்குவதற்காக 4-5 பொருள் சாப்பிட சொல்லுவேன். அதுக்கு தான் ஒன்று இல்லைன்னா ஒன்றை வச்சுக்கல. இப்போ நல்ல வேளை நீங்கள் கொஞ்சம் பொரி வச்சிருந்தீங்க, கொஞ்சம் வெங்காயம் வச்சிருந்தீங்க, கொஞ்சம் பொட்டுக்கள் வச்சிங்கன்னா சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் 4 இதை வச்சு தான் மெல்ல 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 மெல்ல. தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீர் எப்பவுமே இருக்கும், தண்ணீர் எப்பவுமே இருக்கும். சரியா? அதனால நீங்க பயப்படி மெல்ல மெல்ல முன்னே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இப்போ அன்னைக்கு நேற்று ஒவ்வொரு நாளும் 1% கூடிட்டே வருது. இன்னும் 2-3 நாள் இந்த மூச்சு அப்படியே குறைச்சி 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 மூச்சு குறையும் பொழுது ப்ரெஷர் கரெக்டாக வந்து அப்படியே அப்போ அந்த டைஜஸ்டிவ் வேலை ஒழுங்காக சுரக்க ஆரம்பிக்கும். மூளை வேலை செய்யும். பீனியல் கிளாண்டு, பிட்டிரூட், உங்களுக்கு வந்து தைராய்டு வேலை செய்ய மாட்டேங்குது. தைராய்டு, பிட்டிரூட்டு, உள்ளே இருக்கிற பேரா தைராய்டு, உள்ளே இருக்கிற பீனியல் இருக்கிற தைராய்டு, பீனியல் இருக்கிற என்ன பிட்யூட்டரி கிளாண்ட் ரொம்ப முக்கியமான கிளாண்ட். அதெல்லாம் நேச்சுரலாக வேலை செஞ்சா தான் சிறுநீரக வேலை செய்யும். அது வந்து யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து மருந்து மாத்திரை கொடுத்து எவனாலும் கிளாண்டை கனெக்ட் பண்ண முடியாது. அதாவது மருந்து மாத்திரை கொடுத்து இயற்கிற கிளாண்டு, பீனியல் கிளாண்டையோ பிட்யூரிட்டி கிளாண்டையோ உள்ளே இருக்கிற இங்க தைராய்டு, பாரா தைராய்டு, அட்ரினல், அப்படியே பெண்களுக்கு இருக்கிற எல்லா பெண்களுக்கு இருக்கிற ஆண்களுக்கு இருக்கிற இதையெல்லாம் அது தானாக இயங்குற கருவி, அதெல்லாம் கெட்டு போச்சு. அதெல்லாம் இப்ப அதை சரி பண்ணிட்டு வரணும். இப்ப ஒரே நேரத்துல எல்லாம் இப்ப இதெல்லாம் கொஞ்சம் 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 சரியாறனாலதான் கொஞ்சம் வெளிக்கு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே கட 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 கடன் வெளிக்கும் சிறுநீர். இப்ப வந்து அந்த வெளிக்கு போறப்போ சிறுநீரகத்துல இருக்கிற விஷத்தை பூரா இது இழுத்துட்டு வரும். இப்ப என்னன்னா எல்லா இடத்துலயும் வந்து பிளாஸ்டிக் மாதிரி பிரியாம இன்னைக்கு எப்படி ஒரு பிளாஸ்டிக் போட்டோம்னா ஒரு பொருளை வைப்போம், காப்பி வடிகட்டுறோம், டீ வடிகட்டுறோம், மேல ஒரு பிளாஸ்டிக் காயத்தை போட்டு டீ வடிகட்ட முடியுமா? வடிகட்ட முடியுமா?
முடியாது.
ஏன்னா அந்த பிளாஸ்டிக் தடுத்துக்கும். அந்த பிளாஸ்டிக்கே அதே மாதிரி இப்ப கணையம், கல்லீரல், நுரையீரல் சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் நீங்க சாப்பிட்ட மாத்திரை மருந்து, நீங்க சாப்பிட்ட ஸ்டார்ச்சு, ஃபேட்டு, கொழுப்பு, மருந்து, பிரியமா சாப்பிட்டது, ஆசைக்கு சாப்பிட்டது, அசைவம் சாப்பிட்டது, சைவம் எல்லாம் போய் பிளாஸ்டிக் காகிதம் மாதிரி சுற்றி பிடிச்சிக்கிச்சு. என்னது?
பிளாஸ்டிக் ஆயுதம் மாதிரி.
அப்ப என்ன இந்த பிளாஸ்டிக் காகிதத்தை பூரா கரைச்சி கரைச்சி மலத்திலேயோ வாந்தியிலேயோ சிறுநீர்லையோ வெளியேற்றணும். இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த வேலையை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சரியா? இப்ப நான் முடிக்க போறேன். இன்னும் ஒரு நிமிஷம் தான் பேச போறேன், அதுக்கு மேல பேசக்கூடாது. எப்பயுமே வீடியோங்கிறது 10 நிமிஷத்துக்கு மேல இருக்கக்கூடாது. என்னது?
10 நிமிஷம் தான், அதுக்கு மேல அப்புறம் கேட்கணும்னா மறுபடியும் ஏதாவது அடுத்த வீடியோல தான் கேட்கணும், சும்மா சும்மா கேட்கக்கூடாது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் டெலிகிராம் அதிகம் டெலிகிராம் ஆயிரக்கணக்கான வீடியோ வச்சிருக்கேன், அதில் அனுப்புறேன், நீங்க பாத்துக்குங்க. டெலிகிராம் உங்களுக்கு அனுப்ப போறேன். இங்க டெலிகிராம் எதுக்குன்னா இந்த வீடியோ அனுப்புறதுக்கும் பாக்குறேன். நேரடியாக வீடியோ பேசணும்னா நம்ம கூகுள் மீட்ல எல்லாரும் வருவாங்க. கூகுள் மீட்லையும் வாட்ஸ்அப் காலையும் பயன்படுத்தலாம். அதாவது வீடியோ காலுக்கு வாட்ஸ்அப்பையும் கூகுள் மீட்டையும் ரெண்டையும் பயன்படுத்திக்கலாம். மற்றபடிக்கு நமக்கு டெலிகிராம் தான் ரொம்ப முக்கியம். டெலகிராம்ல எல்லா செய்தியும் அனுப்பலாம். டெலகிராம்ல எவ்வளவு ஜிபி வேணா அனுப்பலாம். வாட்ஸ்அப்ல ஜிபில அனுப்ப முடியாது, 10 MBக்கு மேல அனுப்ப முடியாது. ஆனால் டெலகிராம்ல அப்படி இல்லை, 1 GB வரைக்கும் அனுப்பலாம். பெரும்பாலும் டெலிகிராம் வந்து செய்திகள் பரிமாற்றத்துக்கு வச்சுக்கலாம். வீடியோ
ஆக்டிவா இல்ல என்ன சார்? ஆக்டிவ் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்?
அது எது டெலகிராமா?
ஆக்டிவ் ஆகுறதுக்கு என்ன? எனக்கு என் உடம்பு ஆக்டிவா இருக்கு.
உங்களோட ஆக்டிவ் ஆயிட்டு வந்துட்டு இருக்குல்ல,
இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா சுறுசுறுன்னு இருக்க மாட்டேன். உங்கள மாரி பேசணும்.
அதெல்லாம் ஒரு வருஷம் ஆகும், அதெல்லாம் ஒரு வருஷம் ஆகணும். அதில் இப்ப எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு தான் இருக்கிறீங்க, எங்கேயும் நகரக்கூடாது, எங்கேயும் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. வீட்டை விட்டு ஒன்று காத்தோட்டம் உள்ள இறையில தான் இருக்கணும், படுக்கையில் இருக்கணும். மற்றபடிக்கு எங்கேயும் போகக்கூடாது. எல்லா பொருளும் வாங்கி வச்சுட்டு இங்கே தான் இருக்கணும். புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கணும், புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ சொல்லி முடிக்க போறேன். இந்த ஆக்டிவா இருக்கணுங்கிறது அது வரும். இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? முதல்ல மடுக்கு வரும் நீங்க, அது குறைஞ்சிருக்குது. படபடப்புங்கிறது அது குறைஞ்சி, எல்லாம் குறைஞ்சிருக்குது. நல்லாங்கன்னு சொல்லவே இல்லை, எல்லாம் குறைஞ்சிருக்குது. மழை வரலைங்கிற அது குறைஞ்சிருக்குது. கர்ப்பப்பை கீழே இறங்கி இருக்குது, சிறுநீரகம் கீழே இறங்கி இருக்குது, இன்னும் என்னென்னமோ சொல்றீங்க. அப்புறம் சினைக்குழாய், இதெல்லாம் உள்ள பார்த்தா தான் தெரியும். எல்லாமே பிரச்சனைங்கிறீங்க. 60 நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வருது. நீ சொல்லிய நோய்கள், சொல்லாத நோய்கள். சுறுசுறுப்பு சொல்றீங்களா, அதுவும் தான், அதுவும் நோய் தான். சுறுசுறுப்பு குறைவா இருக்கிறதும், சுறுசுறுப்பு குறைவா இருக்கிறது நோய் தான். அதே தான் சுறுசுறுப்பு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமா இருக்கணும். அதுக்காக கண்டபடி சுத்திட்டு இருக்க முடியாது. சுறுசுறுப்பு மாதிரி எங்க போக போறீங்க? சுறுசுறுப்பா இருக்கணும், செய்யற வேலைத்தான் செய்யணும். என்னது?
சரி விடுங்க.
அதுக்காக நீங்க அதுக்காக எல்லா வேலையும் பண்ணி பார்ப்பீங்களா? அப்படிலாம் சுறுசுறுப்பா இருந்தாலும் உடம்ப அளவா தான் பயன்படுத்தணும். கண்டபடி ஊர் சுத்துறது, உலகம் சுத்துறது, இதெல்லாம் இந்த வேலையில பண்ணக்கூடாது. சுறுசுறுப்பா இருந்தா அதை பயன்படுத்தக்கூடாது, அமைதியா தான் இருக்கணும். என்னது?
அமைதியா
சுறுசுறுப்பு கம்மியா இருந்ததுன்னா அதை வந்து கூட்டலாம். ஆனால் சுறுசுறுப்பு அதிகம் இருக்காக கண்டபடி போன் பண்றது, கண்டபடி பேசிட்டு இருக்கிறது, கண்டபடி ஊர் சுத்துறது, எதெல்லாம் இருந்ததுன்னா நறுக்கிடுவோம். இது அப்பவே போனை கட் பண்ணி. அப்ப இந்த பணத்தை கட்டி விட்டீங்களா? மிச்ச பணத்தை கட்டி விட்டீங்களா? அந்த என்ன சொன்னீங்களா, அதை கட்டி விட்டு நேற்று கட்டி விட்டீங்களா, இல்லை கட்டி விட்டீங்களா?
என்ன சார்?
அந்த மீதி தொகையை கட்டி விட்டியா? கட்டாச்சா?
இல்ல, நான் இன்னைக்கு அட்வான்ஸ் வீடு குடுக்கணும்னு சொன்னீங்கல்ல சார். அதுக்கு முதல்ல நீங்க உட்கார வைக்கணும். அது சாப்பிடுறதுக்கு இடம் இல்லாம இருந்தீங்கல்ல. அதனால இன்னைக்கு அட்வான்ஸ் கேட்க சொல்லிட்டு இருக்கேன். சோ எல்லாத்தையும் முறையா பார்க்க முடியாது. சார்கிட்ட கொஞ்சம் தள்ளி வை, 10 நாள் கழிச்சு தரேன்னாரு.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். என்ன விளையாட்டு பண்றீங்க?
இல்ல, தரேன்னாரு 3 தடவ சொ
அதெல்லாம் தர மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். இல்லாட்டா அடுத்த தடவை ஃபோன் பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? ஃபோனை வச்சிடுறேன்.